அம்சா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்கான ஆடி மாத பலன்கள் மற்றும் சனி வக்கரத்தின் பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ராசியை சனி பார்க்கிறார். ராசியை சனி பார்க்கையில உடல்நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு தேக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த நிலை தற்போது மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள். வக்ரம் வரையில உடல்நிலையில ஒரு முன்னேற்றங்கள், உடல்நிலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஒரு 4-5 மாதத்துக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வக்ரம் முடிகிற வரல ஓரளவிற்கு தனுசு ராசிக்காரவங்களுக்கு பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளோடு இருக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறாம் இடத்தை சனி பார்த்தாலே கடன் நோய் எதிர்ப்புகள் தீரும். ஏன்னா வக்ரம் பெற்று பார்க்கிறார் இல்லையா? வக்ரம் இல்லாமல் பார்த்தா கடன் நோய்கள் கூடும். வக்ரம் பெற்று பார்க்கையில அந்த கடன்கள் வந்து கடன் நோய்கள் வந்து தீரக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள அமைப்புகளோடு வரும் மாதங்கள் ஓரளவிற்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா எடுத்த உடனே எந்த ஒரு நிகழ்வும் நடந்துராது இல்லையா? அது மாதிரியான கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். 6ல இருந்த சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துக்கு போறாரு. அது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் 6ல இருக்கையில கடன் நோய் எதிர்ப்புகள் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக கடந்த மாதம் இருந்திருக்கும். அதுல இருந்து ஒரு மீளக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். அதே போல வாகனங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய மாதமாக போன மாதத்துல வாகனங்களுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய, கூடுதலாக செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். அது அனைத்தும் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் படிப்படியாக நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களது ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்கிறார். இந்த தொடர்பு என்பது வேலை அமைப்புகளில் ஒரு முன்னேற்றங்கள், புதிய வேலை, புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்துல இருந்து ஓரளவிற்கு நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். புதுசாக எந்த ஒரு தொழிலும் செய்யலாம். வேலை அமைப்புகள்லேயும் ஒரு முன்னேற்றங்கள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள அமைப்புகளோடு இந்த மாதம் ஓரளவிற்கு நல்லாவே போகும். கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறது மாதிரியான. இப்போ குருவும் உங்களது ராசியை பார்க்கிறார். இப்போது சனியும் நல்ல நிலையிலிருந்து உங்களது ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருவும் நல்ல நிலையில் கேந்திர பலத்தோடு இருந்து உங்களது ராசியை தொடர்பு கொள்வது மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ உடல்நிலையில மனநிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அத்தனையும் நீங்கி நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளோடு இந்த மாதம் போகும். 9ஆம் இடத்துல செவ்வாய் தந்தைக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக கடந்த மாதம் இருந்துச்சு. இந்த மாதத்தில் அவை அத்தனையும் மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் ஓரளவிற்கு நல்லாவே இருக்கும். 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் வரையில 10ஆம் தேதிக்கு மேலே 10ஆம் இடத்துக்கு வருகிறார். ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். வேலை அமைப்புகளையும் ஒரு முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தந்தையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவை. கவனம் உள்ள மாதமாக 8இல் சூரியன் இருக்கிறார் இல்லையா? 8ல சூரியன் இருந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தரத்தையும் செய்வார். 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக வண்டி வாகனங்களில் போயில ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா போலீஸ்கிட்ட மாட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இந்த மாதத்தில் இருக்கிறதுனால ஹெல்மெட்டு எல்லாமே நீங்கள் வந்து ரெடியாக எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. 8ல் இருக்கையில் அவங்கள போய் நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது.
மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எடுக்கிறத நடவடிக்கையாக இருக்கும், நம்மளால அதை சமாளிக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மன கஷ்டங்கள் ஓரளவிற்கு மனதில் ஏதாவது ஒரு டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். வேலை பார்க்குற இடத்துலையோ அல்லது எங்கேயாவது வெளியில் போக்குவரத்துகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் டென்ஷன் கூடுதலாக இருக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் ஒரே இடத்துல 8ல் இருக்கிறதுனால ஒரு மாதிரியான மனநிலைகளில் ஒரு மாதிரியான ஒரு அமைப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வெளியில் போகிறத அதிகமாகவே குறைச்சிக்கலாம். அந்த மாதத்தில் வெளியில் போகிறத குறைச்சிட்டோம்னாவே வெளி பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். நல்ல ஒரு அமைப்பு. பணம் காசுகள் தேடி வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்திலிருந்து கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட் போன்ற பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு இதை விட கூடுதலாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். முயற்சிகள் பலனளிக்காமல் இருந்த நிலையில குருவின் பார்வையில் படிப்படியாக முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளை இனிவரும் காலங்கள் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதனால எல்லாமே நல்லா இருக்கும். செவ்வாய் வந்து உங்களது 4ஆம் இடத்தை பார்க்கையில் உடல் நலத்தில் கொஞ்சம் சிக்கலான அமைப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக, தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை காட்டக்கூடிய மாதமாக, தாயாரின் உடல் நலத்தில் மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள்.